தூத்துக்குடி மாநகராட்சி முப்பத்தி ஒன்பதாவது வார்டு திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு வட்டச் செயலாளர் சைவ திரு கீதா செல்வ மாரியப்பன் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று கூறி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு திமுக அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளில் எண்பது விழுக்காடு நிறைவேற்றப்பட்டது. தமிழக முதல்வரும் திமுக கட்சியின் தலைவருமான மக்களால் தளபதி என அன்புடன் அழைக்கப்படும் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதேபோல் தூத்துக்குடி மாநகராட்சி முப்பத்தி ஒன்பதாவது வார்டு திமுக சார்பில் சிவன் கோவில் தேரடி பகுதியில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு வட்டச் செயலாளர் சைவ திரு கீதா செல்வ மாரியப்பன் இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார், வட்டத் தலைவர் கணேச பாண்டியன், இளைஞரணி ராஜா சுரேஷ்குமார், பழக்கடை குரு ஜெய், டிஜிட்டல் மணி, மகளிர் அணி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை முப்பத்தி ஒன்பதாவது வட்ட திமுக செயலாளர் சைவ திரு கீதா செல்வ மாரியப்பன்.